அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலைக்கு விஜயம். மக்கள் கேட்டால் தையிட்டி விகாரை அகற்றப்படும் பொதுஜன பெரமுன. மன்னார் தாழ்வுபாடு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட இந்திய கடற்தொழிலாளர்கள். பாதுகாப்பற்ற தொடருந்து கடவைகள் தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட தகவல். உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு கிழக்கில் களமிறங்கும் மொட்டு. மாற்றம் பெறப்போகும் ராஜபக்ஷ விமான நிலையம் அரசாங்கம் எடுத்துள்ள முடிவு. சஜித்தின் வீட்டு திட்டம் இடைநிறுத்தப்பட்டதால் பெருமளவு மக்கள் பாதிப்பு, உரிய தீர்வை தாருங்கள். வீடமைப்பு அமைச்சரிடம் ரவிகரன் எம்பி கோரிக்கை. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் இலங்கைக்கு வந்து குவிந்த ஐந்து லட்சம் சுற்றுலா பயணிகள். ஜனாதிபதி கிளீன் ஸ்ரீலங்கா செயலணி உறுப்பினர்களுக்கிடையில் சந்திப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். காங்கேசன்துறை சீமேந்து தொழிற்சாலை, அச்சுவேலி கைத்தொழிற்பேட்டை, ஆனையிறவு உப்பளம் ஆகியவற்றுக்கு அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தலைமையிலான ஆளும் தரப்பின் குழு ஒன்று இன்றைய தினம் விஜயம் செய்தனர்.
பல ஆண்டுகளாக மூடப்பட்டு இயங்காத நிலையில் இருக்கும் குறித்த சீமெந்து தொழிற்சாலையின் நிலைமை தொடர்பில் ஆராயும் பொருட்டு கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் விடுத்த அழைப்பின் பேரிலேயே அமைச்சர்கள் உள்ளடங்கலான குழுவினர் விஜயம் செய்துள்ளனர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு வடக்கின் சூரிய உதயம் என நிறுவப்பட்ட காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலை எழுநூறு ஏக்கர்கள் இடப்பரப்பில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தொழிற்சாலையில் சுமார் ஆயிரத்து ஐநூறு தொழிலாளர்கள் வரை கடமையாற்றியதுடன் வருடம் ஒன்றுக்கு சுமார் ஏழு லட்சத்து அறுபதாயிரம் மெட்ரிக் டன் சீமெந்து இங்கிருந்து உற்பத்தி செய்யப்பட்டது. இந்நிலையில் நாட்டில் நிலவிய போர் சூழலின் காரணமாக தொழிற்சாலையின் செயற்பாடுகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு இடைநிறுத்தப்பட்டன. இந்நிலையில் தற்போது இயங்கா நிலையில் காணப்படும் சீமெந்து தொழிற்சாலையை சீமெந்து உற்பத்திக்கென ஆரம்பிப்பதற்கென பல சவால்கள் உள்ளதுடன் அவை தொடர்பிலும் இதன்போது ஆராயப்பட்டன. அதேவேளை சீமெந்து தொழிற்சாலையாக அல்லாமல் வடக்குக்கு பொருளாதார பலன் தரக்கூடிய வேறு திட்டங்களை இங்கு செயல்படுத்தலாமா என்பது பற்றியும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. குறித்த கலந்துரையாடலில் அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி, நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும, வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன், தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணநாதன் இளங்குமரன், எஸ் ஸ்ரீ பவானந்த ராஜா, யாழ் மாவட்ட பதில் செயலாளர் பிரதீபன், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
And invest in Sri Lanka. This is the time And this is a golden opportunity for everyone to get connected and create a new brand for the Northern Province, to create a new image for Jaffna. Jaffna is a happening place. Jaffna is a breeding ground for investments, for entrepreneurs, for new ideas. So it will be the place for connectivity. There's lot, lot of potential. Government is supporting those ambitions and visions with the political leadership, at the, with the presence and the blessings of the His Excellency the President, and the entire economic force is to support those initiatives. Uh, various sectors in the economy, various provinces in the country will be developed in the same vigor and with the same passion. Northern Province is getting special attention because of the vastness of resources and the creativity of people and the dedication of youth that we have here. So let's get together and take this journey to take North and Jaffna to the next level. We need to create this, we need to make this transformation happen within the next two to three years to generate that level of income, to generate that level of employment for people in the North. Government's objective and vision is to support that fully, continuously. So we hope we will be able to achieve that one with you coming back, with your investments coming back, to generate dollars, foreign revenue that we need as a country. As a country, we are indebted to the world because of the economic mismanagement in the past. But our objective is to not to harp on the past, but to look to the future, create opportunities for the future, for entrepreneurs, for business community, and for investors to come and invest. So it's a collected plan, it's a collective effort, it's a dedicated, ambitious activity as well, we know, to create that type of development in the region. But with the support of people, we are sure we can achieve that, uh, goal sooner than before. Thank you very much.
பாரிய தொழிற்சாலைகளுக்கு முன்னால் இருந்து பேச வேண்டிய நாங்கள் இன்று காடுகள் உள்ளே இருந்து முணங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளில் இவ்வாறான ஒரு தொ- தொழிற்சாலை இருந்ததா என்று பார்க்கின்ற பொழுது ஆச்சரியமாக இருக்கின்றது, மகிமையாகவும் இருக்கின்றது. அவ்வாறான ஒரு மகிமையான ஒரு தொழில்நுட்பத்தை அல்லது தொழிற்சாலை இருந்த இடம் இன்றைக்கு காடுகள் மண்டி கரைந்து போயிருப்பது எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால்தான் எங்களுடைய அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம், இந்த பிரதேசத்தை மாத்திரமல்ல நாட்டில் இருக்கின்ற அனைத்து தொழில்துறைகளையும் மேம்படுத்துகின்ற வேலையை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அந்த வேலையை முன்னெடுக்கின்ற வேலைகள் விசேடமாக நாங்கள் வடமாகாணத்திற்கு கூடுதலான கவனத்தை செலுத்தி இருக்கின்றோம். அந்த கவனத்தை செலுத்திய முதலாவது வேலையாக எங்களுக்கு இருப்பது வேறு எதுவுமல்ல, கடந்த காலத்தில் எங்களுக்கு இல்லாது போன தமிழர்களுடைய அபிமானத்தை, தன்மானத்தை மீள கட்டி எழுப்புகின்ற இந்த கே கே எஸ் தொழில்பேட்டையை நவீனமயமாக எப்படி கையாள்வது, எப்படி மீள புனர் நிர்மாணிப்பது என்கின்ற செயற்பாட்டுக்காகவே நாங்கள் இன்று எங்களுடைய மூன்று கேபினட் அமைச்சர்கள் கலந்து கொண்டு இந்த வேலைகளை ஆய்வு செய்து வருகின்றோம். அவ்வாறு ஆய்வு செய்கின்ற போது எங்களுக்கு தெரிகின்ற ஒரு உண்மை இருக்கின்றது. வேற எதுவும் அல்ல, இது வந்து ஒரு அரிய வாய்ப்பு, அரிய சந்தர்ப்பம் ஒன்று எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அந்த அரிய சந்தர்ப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு ஒரு புதிய உலகத்தை நோக்கி செல்ல வேண்டிய தேவையும் எங்களுக்கு இருக்கின்றது. அதற்காக நாங்கள் மீண்டும் மீண்டும் உலகத்தில் வாழுகின்ற தமிழ் மக்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றோம். அதே போல் இலங்கையர்கள் அனைவருக்கும் நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். இவ்வாறான பிரதேசங்களுடைய பிரதேசம் என்பது இலங்கை என்பது வடமாகாணம் என்பது வேறொரு இடத்திற்கு உயர்த்தி வைப்பதற்கான செயற்பாடுகளை எங்களுடைய அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றது. அதற்காக இம்முறை கூடுதலான நிதி ஒதுக்கீடுகளையும் கூட எங்களுடைய அரசாங்கம் செய்திருக்கின்றது. அந்த வகையில் எங்களுக்கு இல்லாது போயிருக்கின்ற நம்பிக்கை இழந்திருக்கின்ற, நம்பிக்கை இழந்ததன் காரணமாக எங்களுடைய இளைஞர்கள் அனைவரும் நாட்டை விட்டு ஓடுகின்ற நிலைமையை நிறுத்த வேண்டும் என்றால், நாளைக்கு இந்த நாட்டில் வாழ வேண்டும் என்கின்ற மனநிலையை உருவாக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நாங்கள் தொழில் கைத்தொழில் ரீதியாக முன்னேற்றமடைய வேண்டும். அதற்கான ஆய்வு கள அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காகவும் அதற்கான வேலை திட்டங்களை உருவாக்குவதற்காகவும் விசேடமாக காங்கேசன் துறை, அடுத்ததாக பரந்தன், அடுத்து ஆனையிறவு, அதே போன்று குறிஞ்சாந்தீவு, அதே போன்று மாங்குளம் போன்ற பிரதேசங்களை இந்த முக்கோண திட்டத்தில் எதிர்வரும் காலங்களில் ஒரு நவீன தொழில்நுட்ப நிலையங்களாக, தொழில் வலயங்களாக மாற்றுகின்ற செயற்பாட்டை முன்னெடுப்பதற்கான ஆரம்ப கட்ட வேலைகளுக்கு நாங்கள் இன்றைக்கு இதற்கு வருகை தந்திருக்கிறோம்.
தொழிற்சாலை வந்து தனியார் கையளிக்கப்படுமா இல்லாட்டி அரசாங்கமே பொறுப்படுத்துறதா?
கடந்த காலங்களில் மக்கள் மத்தியில் இருந்த பல்வேறு சந்தேகங்கள் இருக்கின்றது. கடந்த காலங்கள் நிச்சயமாக மக்களுக்கு கிடைக்க வேண்டிய காணிகள் இருக்கின்றது. அந்த காணிகளை நிச்சயமாக மக்களிடம் மீள ஒப்படைப்பதே எங்களுடைய செயற்பாடு. அப்போ அந்த செயற்பாட்டுக்கான கடந்த வாரத்திலும் கூட நாங்கள் இது தொடர்பாக மீண்டும் கூடுதலாக ஆய்வு செய்திருக்கின்றோம். எதிர்வரும் காலங்கள் நிச்சயமாக மக்களுக்கான காணிகள் மக்களிடம் பெற்றுக் கொடுப்பதற்கான ஆவணங்கள் செய்யும்.
இதேவேளை அச்சுவேலி கைத்தொழில் பேட்டையினை கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி இன்று பார்வையிட்டார். கைத்தொழில் துறையை மேம்படுத்தும் நோக்கில் குறித்த இடத்திற்கு விஜயம் மேற்கொண்டார். இதன்போது அச்சுவேலியில் இயங்கி வரும் மரக்கறி எண்ணெய் உற்பத்தி செய்யும் நிலையத்தினை பார்வையிட்டு அதன் செயற்பாடுகள் தொடர்பில் ஊழியர்களுடன் கலந்துரையாடினார். இதன்போது கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர், நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும, பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ஸ்ரீ பவானந்த ராஜா, யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதீபன், கோப்பாய் பிரதேச செயலர் சிவஸ்ரீ உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி, அனைத்து கைத்தொழில் நிலையங்களையும் மேம்படுத்தி அவற்றின் வினைத்திறனை அதிகரிக்கும் நோக்கில் குறித்த களப்பணி இடம்பெற்று வருவதாக குறிப்பிட்டார். மேலும் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள், உள்நாட்டு முதலீட்டாளர்கள், இன, மத, மொழி பேதங்களை கடந்து அனைவரையும் உள்வாங்கி பாரிய தொழில் முயற்சிகளை மேற்கொள்வதற்கு தாம் தயாராக உள்ளதாக தெரிவித்தார். அதேபோல தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வது தொடர்பாக ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கும் இதன் பொழுது பதில் அளித்திருந்தார். இதேவேளை வடக்கு மாகாண பொருளாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள ஆனையிறவு உப்பளத்திற்கு கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி, கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் உள்ளிட்ட குழுவினர் இன்று விஜயம் ஒன்றை மேற்கொண்டனர். ஆனையிறவு உப்பளத்தில் அதிநவீன தொழில்நுட்பங்கள் உள்ளிட்ட வசதிகளை கொண்டு நிர்மாணிக்கப்பட்ட கருவிகள் பொருத்தப்பட்டு எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி ஆனையிறவு உப்பு தொழிற்சாலை திறக்கப்பட உள்ள நிலையில் உப்பளத்தின் செயற்பாடுகள் தொடர்பாக இன்று ஆராயப்பட்டது. கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள ஏனைய உப்பளமான குறிஞ்சாதீவு உப்பு பாத்தியிடும் இடம் மற்றும் பரந்தன் ரசாயன தொழிற்சாலை ஆகியவற்றையும் பார்வையிட்டனர். இந்த விஜயத்தின் போது பிரதி அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர்கள், கிளிநொச்சி மாவட்ட பதில் செயலர் எஸ் முரளிதரன், தேசிய உப்பு உற்பத்தி நிறுவன தலைவர் மற்றும் அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணிகளின் உரிமையாளர்கள் விகாரையை அகற்ற வேண்டும் என ஒட்டுமொத்தமாக கேட்டால் அது நிச்சயமாக அகற்றப்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட பிரதான அமைப்பாளர் மதனவாசன் தெரிவித்துள்ளார். இன்று யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
சட்டவிரோதமான செயல்பாடுகளுக்கு நாங்களும் விரோதமானவர்கள் தான். எப்பொழுதுமே சட்டவிரோதமான செயற்பாடுகளை அங்கீகரிக்கின்ற ஒரு கட்சியாக இருக்க போவதில்லை. குறிப்பாக அன்றைய சூழ்நிலையிலே இருந்த ஒரு பாதுகாப்பு வலயத்துக்குள் நடைபெற்ற ஒரு விவகாரமாக அது இருந்தது வந்து ஆக அதில் நடந்த விவகாரங்களை நியாயப்படுத்துவதாக எங்களுடைய அரசாங்கம் தொடர்ந்தும் செயற்பட போவதில்லை. சுமூகமாக அதனை எவ்வாறு தீர்த்து கொள்ளலாம், இன நல்லிணக்கத்தினை எவ்வாறு கட்டிக்கொள்ளலாம், கட்டி காப்பாற்றலாம் என்பதை நாங்கள் நிச்சயமாக இருப்போம். எப்பொழுதுமே ஊழல் என்ற விவகாரமாக இருக்கட்டும், சட்டவிரோதமான என்ற விவகாரமாக இருக்கட்டும், இதுக்கு ஒத்துப்போகின்ற ஒரு அணியாக எங்களுடைய கட்சி எப்பொழுதுமே இருக்காது.
குறிப்பாக இந்த தையிட்டி விவகாரத்தில் காணி உரிமையாளர்கள் கோருகின்றது, அவர்கள் அறுதியாக கோருவது எங்களுக்கு எங்களுடைய காணிகள் வேண்டும் என்பதுதான்.
இதுல இந்த இந்த அவர்களுடைய காணியை அவர்களுக்கு கொடுப்பதாக இருந்தால் இந்த தையிட்டி சட்டவிரோத விகாரை கட்டிடம் உடைக்கப்பட வேண்டும் என்பது அவர்களுடைய போராட்டக்காரர்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. இந்த பர்டிகுலரான இந்த கோரிக்கைக்கு உங்களுடைய பதில் என்ன?
இல்லை, உடைக்க வேண்டும் என்பது சட்டவிரோதம் என்றால் கண்டிப்பாக உடைக்கும். ஏன்னா ஒரு ஒரு நீங்கள் தெரியும் உங்களுக்கு வந்து ஒரு மாநகர சபைக்குள்பட்ட ஒரு மதிலே நீங்கள் ஒரு ஒரு அடி மேலதிகமாக கட்டிவிட்டாலே அது சட்டவிரோதம் என்றால் கண்டிப்பாக உடைக்கக்கூடியதாக இருக்கும். அது கோயில் மதிலாக இருந்தான, பள்ளியினுடைய மதிலாக இருந்தான, பன்சலை மதிலாக இருந்தான, எந்த மதிலாக இருந்தாலும் அவர்களுடைய வரையறைக்கு மேற்படுகின்ற விடயங்களை உடைக்க வேண்டும் தான். அது மதிலாக இருக்கின்ற பொழுது இது ஒரு சட்டவிரோதமாக வழக்கு தொடரப்பட்டு இனிமே யாருமே இன்னும் வழக்கு தொடரவில்லை, அது ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. அங்கு இருக்கின்ற நில உரிமையாளர்களுமே ஒவ்வொருவர்களுக்குள் இன்னும் ஒரு கூட்டான ஒரு முடிவினை அவர்கள் தொடர்ந்து எடுக்கவில்லை. ஒரு சிலருடைய கருத்து ஒரு பக்கம் இருக்கின்றது, இன்னொரு இன்னொரு சிலர் மறுபுறத்திலே சென்று எங்களுக்கு மாற்றுக்காணிகளை தந்தாலே நாங்கள் விலகிக் கொள்ளலாம் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக அனைவருமே ஒன்றிணைந்து ஒரு முடிவுக்கு வருகின்ற பொழுது அந்த மக்களுடைய எதிர்பார்ப்புகளோடு நாங்கள் இணைந்து பயன்படுத்த பயணிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம்.
தாங்கள் அரசியலுக்கு வர வேண்டிய நோக்கம் மற்ற தமிழ் தேசிய கட்சிகள் இருக்கத்தக்க வந்து ஒரு தேசிய கட்சிகளில் வந்து களமிறங்குறீங்க, அதுக்கான காரணம்?
ஒரு ஊடகவியலனாக இவ்வளவு காலம் பயணித்து விட்டு திடீரென்று அரசியலுக்கு வருவ வர வேண்டும் என்ற தேவை எனக்கு எப்பொழுதுமே இருந்ததில்லை. நான் ஒரு அரை எந்த ஒருவான அரசியல் கட்சியோடும் சேர்ந்து பயணித்தவன் இல்லை. ஆனால் அனைத்து அரசியல் கட்சிகள் சார்ந்த நிறுவ நிறுவனங்களோடு சேர்ந்து பயணித்திருக்கின்றேன். ஆகையினால் அரசியலுக்கும் ஊடகவியலுக்கும் என்பது ஒரு நெருங்கிய தொடர்பு தான். ஊடகம் இல்லாமல் அரசியல் இல்லை, அரசியல் இல்லாமல் ஊடகம் இல்லை. இது ஒரு நெருங்கிய ஒரு பிணைப்பு. இன்றைய சூழ்நிலையிலே எதற்காக நான் இந்த ஒரு அரசியல் களத்துக்குள் நேரடியாக இறங்க வேண்டும் என்று எதிர்பார்த்தேன்? நான் முதலே கூறியதுதான். நான் ஒரு பேரம் பேசுகின்ற சக்தியாக தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி நான் வந்திருக்கலாம். ஆனால் தொடர்ந்து நாங்கள் பேரம் பேசுபவர்களாக மாத்திரமே தொடர்ந்து இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கும் என்று குறிப்பாக நான் நேரடியாகவே குறிப்பிடுகின்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பினையோ இல்லாட்டி தமிழரசு கட்சியினையோ நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அவர்கள் ஒரு அரசாங்கத்தோடு சேர்ந்து இணைந்து ஒரு அமைச்சு பதவியையோ இல்லாட்டி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பதவியிலோ எடுத்து பயணிக்கக்கூடிய சூழ்நிலையை அவர்களுக்கு இல்லை. அதை யதார்த்தமாக அவர்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதும் இல்லை, ஒரு காலத்திலுமே இருக்கப் போவதில்லை. ஆனால் அவர்கள் கூறுகின்ற விடயம், நாங்கள் ஒரு பெரும் சக்தியாக இங்கு இருக்கின்ற போ இரு இருப்போமானால் ஒரு ப சேர்ந்து பயணித்து ஒரு பேரம் பேசி அவற்றினை பெற்றுக்கொள்ளலாம் என்று குறிப்பிடுகின்றார்கள். என்னுடைய நிலைப்பாடு என்னவென்றால், அப்படி நாங்கள் ஒரு சண்டை பிடித்து பேரம் பேசி எடுப்பதை விட நாங்களே ஒரு ஆட்சி அமைப்பாளர்களாக மாறுகின்ற பொழுது எங்களுக்கு தேவையானதை நாங்களே பெற்றுக்கொள்ளலாம், எடுத்துக்கொள்ளலாம். அப்போ அதுக்காகத்தான் என்னுடைய இந்த பயணம் இருக்கின்றதே தவிர வேறு ஒரு வேறு வேறு விதமான ஒரு தேவைகளுக்காகவும் இல்லை.
வடக்கில் கு- பெரமுனவுக்கு எதிரான ஒரு அதிருப்தியான ஒரு நி- நிலைப்பாடுகள் காணப்படுறது வந்து பெரும்பான்மையாக இருக்கிறது. இந்த நிலையில வந்து பெரமுனண்ட அமைப்பாளர்களாக வந்து ரெண்டு தமிழர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்கீங்க. இந்த வடக்கிலே உங்களுடைய அடுத்தடுத்த செயற்பாடுகள் எவ்வாறு இருக்கும்? அந்த மனங்களை வெல்லக்கூடிய மாதிரியான
நிச்சயமாக எங்களுடைய செயற்பாடு மனங்களை வெல்லக்கூடியதாகத்தான் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னது போல் இளைஞர்களுக்கான ஒரு திறந்த களமாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பொகட்டுவனுடைய களம் விரிந்திருக்கின்றது. இந்த களத்துக்குள் இளைஞர்களை அவர்களுடைய அபிலாஷைகளோடு சேர்ந்து பயணிப்பதற்கான ஒரு களமாக இருக்கும். இதில் என்னொரு விடயத்தை நான் இந்த இடத்துல நான் குறிப்பிட விரும்புகின்றேன் வந்து உங்களுக்கு தெரியும், இப்போ அரசாங்கத்தின் மீது அதிருப்தி என்பது ஒரு பக்கம் இருக்க, அவர்களுடைய ஒரு கொள்கையிலேயே பல மாற்றங்களையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு குறிப்பான விடயத்தை நாங்கள் கூறினா, நீங்கள் அனைவருமே பரிச்சயமான ஒரு இண்டிபெண்டன்ட் கமிஷன், சுயாதீன ஆணைக்குழுக்கள் இருக்கின்றன. போலீஸ் ஆணைக்குழு, தகவல் அறியும் ஆணைக்குழு, இப்படி ஆணைக்குழுக்கள் இருக்கின்றன. வந்து
பாடசாலை மாணவர்களை பேருந்தில் இருந்து இறக்கிய இலங்கை போக்குவரத்து சபையின் ஹட்டன் பேருந்து நடத்துனர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
பருவச்சோட்டுடன் சென்ற குறித்த மாணவர்களை பேருந்து நடத்துனர் பேருந்தில் இருந்து இறக்கும் காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. குறித்த நடத்துனர் மாணவர்களை பேருந்திலிருந்து இறக்கியது மட்டுமல்லாமல் இது என்னுடைய பேருந்து என்று கடும் தொனியில் கூறுகின்றார். இந்த விடயம் தற்பொழுது முக்கிய பேசு பொருளாகவும் மாறியுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பில் நாடாளுமன்றில் கருத்துரைத்த போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறித்த பேருந்து நடத்துனருக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணைகள் நடத்தப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் அவரை பணியிடை நீக்கம் செய்வதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். இதன்படி அவருக்கு எதிராக விசாரணைகள் நிறைவடையும் வரையில் அவரை மீண்டும் பணியில் இணைத்துக் கொள்ளாதிருக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார்.
மன்னார் தாழ்வுபாடு கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபட்ட பதினான்கு இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. பின்னர் குறித்த கடற்தொழிலாளர்களை உடனடியாக தாழ்வுபாடு கடற்படை முகாமில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். தாழ்வுபாடு கடற்படையினர் விசாரணைகளின் பின்னர் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை காலை கடற்தொழிலாளர்களை மன்னார் மாவட்ட கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். இதன்போது இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் காரியாலய அதிகாரிகள் மன்னாருக்கு வருகை தந்து கடற்தொழிலாளர்களை பார்வையிட்டதோடு அவர்களுக்கு தேவையான உதவிகளை முன்னெடுத்துள்ளனர். விசாரணைகளின் பின்னர் கடற்தொழிலாளர்களை மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு கிழக்கில் எந்த சின்னத்தின் கீழ் போட்டியிடுவது என்பது தொடர்பில் இன்னும் முடிவெடுக்கவில்லை எனவும் பங்காளி கட்சிகளுடன் கலந்துரையாடல் நடாத்தப்பட்டு வருவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி அறிவித்துள்ளது.
மேற்படி தேர்தலை எதிர்கொள்வதற்கான மொட்டு கட்சியின் ஏற்பாடுகள் தொடர்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசத்திடம் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே மேற்படி தகவலை அவர் வெளியிட்டார். அவர் மேலும் கூறுகையில், இலங்கையில் உள்ள மலையகம் உட்பட அனைத்து மாவட்டங்களிலும் போட்டியிடும் நிலைப்பாட்டிலேயே எமது கட்சி உள்ளது. மொட்டு சின்னத்தில் களமிறங்கவே எதிர்பார்க்கின்றோம். எனினும் வடக்கு கிழக்கில் சிறு மாற்றம் வரலாம். பங்காளி கட்சிகளுடன் பேச்சு நடத்தி வருகின்றோம். எனினும் இவ்விரு மாகாணங்களிலும் சில இடங்களில் மொட்டு சின்னத்தில் வருவோம். ஏனைய மாவட்டங்களில் மொட்டு சின்னத்தின் கீழ் களமிறங்குவோம் என தெரிவித்துள்ளார்.
மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்தை விமானம் பழுதுபார்க்கும் மையமாக மாற்றுவது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது.
குறித்த விடயத்தை இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். இதன்படி மத்தள விமான நிலையத்தை ஒரு பொருத்தமான வெளிநாட்டு கூட்டாளியுடன் இணைந்து லாபம் ஈட்டும் நிறுவனமாக மாற்றுவது தொடர்பில் அரசாங்கம் ஆராய்ந்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். அதோடு மத்தள விமான நிலையம் ரூபாய் முப்பத்தி ஆறு புள்ளி ஐந்து பில்லியன் செலவில் கட்டப்பட்டதாக சுட்டிக்காட்டிய அமைச்சர், கடந்த ஐந்து ஆண்டுகளில் மாத்திரம் ரூபாய் முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து பில்லியன் மொத்த இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் இந்த நிறுவனத்தை லாபம் ஈட்டும் நிறுவனமாக மாற்ற விரும்புவதாக அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார்.
சைத்தின் வீட்டு திட்டம் நிறுத்தப்பட்டதால் அதிகளவு மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே உரிய தீர்வை வழங்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார்.
நிதி ஒதுக்கீடுகள் பூரண திருப்தி. முள்ளிவாய்க்கால் கிழக்கு கிராம அலுவலர் பிரிவு வட்டுவாகல் பாலம் நிறைவேற்றி விட்டீர்கள். கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கும் உங்களுக்கும் மன நிறைவான நன்றிகள். இந்த பாலத்தின் கட்டுமான பணிகள் துரிதமாக முன்னெடுக்கவும் இந்த வருடத்துக்குள் இதற்காக ஒதுக்கப்பட்ட பணத்துக்கான வேலை திட்டங்கள் பூரணப்படுத்தவும் உங்களுடைய ஆதரவு முழுமையாக தேவை. அடுத்து இப்போது ஒரு முக்கியமான கோரிக்கையை உங்களிடம் கொண்டு வருகின்றேன். அடுத்த வரவு செலவு திட்டத்திலோ அதற்கு முன் பொருத்தமான நிதி கிடைக்கும் பட்சத்திலோ இத்திட்டத்துக்கு முன்னுரிமை அளியுங்கள். முல்லைத்தீவு கொக்குழாயிலிருந்து திருகோணமலை புல்மோட்டை வரையிலான இரண்டு மாவட்ட மக்களிடம் கனவை நிறைவேற்றுங்கள். அதிகமான சுற்றுலா பயணிகளுக்கும் பயனுள்ளதாக அமையும் இந்த பாலம் கொக்குழாய் நீரேரியின் ஊடாக அமைப்பதால் மிகவும் குறுகிய நேரத்தில் பயணிகள் பிரயாணம் செய்வதற்கு உதவ முடியும். நாட்டின் முன்னேற்றத்துக்கான வகையில் ஆலோசனை வழங்குவது பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் எங்களுக்கும் பொறுப்பு உண்டு. இந்த பாலம் அமைப்பதால் இரண்டு மாவட்ட மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதாக அமைவதோடு சுற்றுலா பயணிகள் பெருமளவில் இந்த பகுதிகளுக்கு வருவது நாட்டின் வருவாய்க்கும் உதவும் என்பது எனது அசைக்க முடியாத நம்பிக்கை. அடுத்ததும் எங்களுடைய அமைச்சரிடத்தான் நான் சொல்கிறேன். எனக்கு நீங்கள் செய்யறியல் செய்யல, ஆனால் உங்களை எனக்கு பிடிக்கும். அந்த வகையில் நான் இந்த கோரிக்கையை முன்வைக்கிறேன். கௌரவ அமைச்சர் அவர்களே, இறந்தவர்களை நினைவு கூறுவது என்பது அந்தந்த சமயங்களுக்கு ஏற்ப மக்கள் செய்து வருவது வழமையாகும். எங்களுடைய மக்கள் வடக்கு கிழக்கில் நினைவு நாளாக நவம்பர் இருபத்தி ஏழு அன்று துயிலும் இல்லங்களிலும் மே பதினெட்டு அன்று முள்ளிவாய்க்காலிலும் நினைவு கூறுவார்கள். கடந்த முறை உங்களுடைய ஆட்சியில் தடை இல்லாமல் உணர்வுபூர்வமாக நவம்பர் இருபத்தி ஏழு நாளை நிம்மதியாக நினைவு கூர்ந்தார்கள். துயிலும் இல்லங்கள் சிலவற்றில் இராணுவத்தினர் இருக்கின்றார்கள். இராணுவத்தினர் எண்ணிக்கையும் வடக்கு கிழக்கில் அதிகமாகவும் முல்லைத்தீவில் இன்னும் அதிகமாகவும் இரண்டு மக்களுக்கு ஒரு படையினர் என்று உள்ளதாக பலரும் சுட்டிக்காட்டுகின்றனர். மக்கள் தங்களுடைய உறவுகளை எண்ணி நினைத்து ஒரு சொட்டு கண்ணீர் சிந்தி தமது மனத்தை ஆழ ஆறுதல் படுத்த இராணுவம் அத்துமீறி இருக்கின்ற முள்ளியவளை, அளம்பில், தேராவில், ஈச்சங்குளம் உள்ளிட்ட இன்னும் சில துயிலும் இல்லங்களை விடுவியுங்கள். வடக்கு கிழக்கு மக்கள் சார்பாக, தமிழ் மக்கள் சார்பாக உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக வீடமைப்பு சம்பந்தமான விடயம் இங்கு பலரும் கருத்துகள் சொல்லப்பட்டது. இருந்தாலும் நானும் சொல்லுகின்றேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வீடமைப்பு அதிகார சபையினால் வழங்கப்பட்டு இடைநிறுத்தப்பட்ட வீட்டு திட்டம் தொடர்பானது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தற்போது எதிர்க்கட்சி தலைவராக பதவி வகிக்கும் சஜித் பிரேமதாசா அவர்கள் வீடமைப்பு அதிகார சபையின் அமைச்சராக பதவி வகித்த சந்தர்ப்பத்தில்
ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබතුමාගේ කාලය තව විනාඩියයි.
அக்கால பகுதியில் வடக்கு கிழக்கு பகுதியில் வெள்ள இடர்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் யுத்தத்தினால் இடம்பெயர்ந்து அகதி முகாம்களிலே தங்கி வாழ்ந்து மீ மீள்குடியேற்றப்பட்டவர்களுக்கும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட போராளிகள், வறுமை நிலையில் வாழ்ந்த குடும்பங்கள் சார்ந்தவர்களுக்கும், அனாதை சிறுவர்கள், யுத்தத்தின் போது கணவனை இழந்த பெண் தலைமை குடும்பங்கள் சார்ந்தவர்கள் என்ற அடிப்படையில் வறுமை கோட்டுக்குட்பட்ட அடிப்படை வசதிகளற்ற தற்காலிக வீடுகளில் கையறு நிலையில் வாழ்கின்ற குடும்பங்களைச் சேர்ந்தவர்களுக்கு ஏழு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான வீடானது இரண்டு மாத காலப்பகுதிக்குள் கட்டி முடிக்கப்பட வேண்டுமென்ற நிபந்தனையின் அடிப்படையில் வழங்கப்பட்டது. இருப்பினும் அரசாங்கம் மாற்றப்பட்டதன் விளைவாக இத்திட்ட நடவடிக்கையானது இடைநிறுத்தப்பட்டு கேட்பாரற்று கைவிடப்பட்ட நிலையில் காணப்படும்.
කාලය අවසానයි මන්ත්‍රීතුමනි.
ப்ளீஸ் ஒரு நிமிஷத்தோட முடிக்கும். இதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் வழங்கப்பட்ட வீட்டு திட்டங்கள் அனைத்தும் மேற்குறிப்பிட்ட திட்டத்தினால் பாதிக்கப்பட்டவர்களை தவிர்த்தே வழங்கப்பட்டது. அரசாங்கங்கள் மாறினாலும் இத்திட்டம் தொடர்பாக இவ்விதமான முன்னேற்றங்களும் இதுவரையில் மேற்கொள்ளப்படாமல் இருப்பது மிகவும் மனம் வருந்தத்தக்கது.
Mullaitivu மட்டுமல்ல, மன்னார், வவுனியா உள்ளிட்ட வன்னியில் உள்ளவர்களுக்கும் வடக்கு கிழக்கில் உள்ளவர்களுக்கும் இந்த வீட்டு திட்டம் கிடைக்க ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමනි.
கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள எட்டு போலீஸ் நிலையங்களின் வருடாந்த போலீஸ் பரிசோதனை கிளிநொச்சி பொது விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது.
கிளிநொச்சி பிராந்தியத்திற்கான போலீஸ் அத்தியட்சகர் சிசிர பெத்திர தந்திரி தலைமையில் குறித்த பரிசோதனை இன்றைய தினம் காலை இடம்பெற்றது. இதன்போது போலீசாரின் உடை, போலீஸ் பிரிவுகளின் செயற்பாடுகளை பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. எனவே எட்டு போலீஸ் நிலையங்களின் பரிசோதனை நிறைவடைந்த நிலையில் இந்த வருடத்திற்கான மாவட்ட போலீஸ் பரிசோதனை இன்றைய தினம் இடம்பெற்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து இலங்கைக்கு வருகை தந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஐந்து லட்சத்தை கடந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
குறித்த விடயத்தினை இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ளது. அதன்படி மார்ச் ஐந்தாம் தேதி வரை ஐந்து லட்சத்து முப்பதாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த மாதத்தின் முதல் ஐந்து நாட்களில் மட்டும் முப்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்று அறுபத்தி எட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஆண்டில் இலங்கைக்கு வந்த சுற்றுலா பயணிகளில் இந்தியா, ரஷ்யா, பிரித்தானியா, ஜெர்மனி, பிரான்ஸ் ஆகிய நாடுகளிலிருந்து அதிகளவானோர் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். இந்த நிலையில் இந்தியாவிலிருந்து எண்பத்தி நான்காயிரத்து நானூற்று எழுபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளும், ரஷ்யாவிலிருந்து எழுபதாயிரத்து நூற்று ஐம்பத்து ஒன்பது சுற்றுலா பயணிகளும், பிரித்தானியாவிலிருந்து ஐம்பத்தி ஓராயிரத்து நூற்று ஐந்து சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியில் இருந்து முப்பத்து ஐயாயிரத்து அறுநூற்று அறுபத்து நான்கு சுற்றுலா பயணிகளும், பிரான்சில் இருந்து முப்பதாயிரத்து எழுநூறு சுற்றுலா பயணிகளும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இலங்கையின் தற்போதைய பாராளுமன்றத்தில் இடம்பெறுவார் என்ற நம்பிக்கையை அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் வெளிப்படுத்தவில்லை என தெரிவித்துள்ளது.
தொலைக்காட்சி விவாதத்தின் போது கருத்து தெரிவித்த ஜிஎம்ஓஏ செய்தி தொடர்பாளர் சமில் விஜயசிங்க, முன்னாள் ஜனாதிபதியுடனான சமீபத்திய சந்திப்பின் போது அத்தகைய நோக்கம் எதுவும் வெளிப்படுத்தப்படவில்லை என்று பதிலளித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் அதிகாரப்பூர்வ செய்திக்குறிப்பு மூலம் அத்தகைய அறிக்கை வெளியிடப்பட்டதை ஒப்புக்கொண்ட அவர், கூட்டத்தின் போது இந்த குறிப்பிட்ட விடயத்தில் எந்த விவாதமும் நடத்தப்படவில்லை என்று தெளிவுபடுத்தினார். இது சில தரப்பினரால் ஜிஎம்ஏ மீது இலக்கு வைக்கப்பட்ட தாக்குதல் என்றும் இது கடுமையான பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது என்றும் சமில் விஜயசிங்க குற்றம் சாட்டினார். இது ஒரு தீவிரமான பிரச்சினை, ஏனெனில் நாங்கள் கூறாத ஒன்று இந்த சந்திப்பின் போது கூறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஜிஎம்ஓஏக்கு எதிரான சேறு பூசும் பிரச்சாரம். மருத்துவர்களின் பிரச்சினைகளை இதுபோன்ற நடவடிக்கைகள் மூலம் தீர்க்க முடியாது. இலங்கையில் மருத்துவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து விவாதிக்க ஜிஎம்ஓ பிரதிநிதிகள் இந்த வாரம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்தனர். கூட்டத்தை தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி போன்ற அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதி தற்போதைய நாடாளுமன்றத்துக்கு தேவை என்று ஜிஎம்ஓஏ பிரதிநிதிகள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்ததாக யுஎன்பி ஊடக அறிக்கை தெரிவித்தது. இந்த விடயம் பொதுமக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியதுடன் இது தொடர்பில் பலரும் ஜிஎம்ஓஏ அறிக்கை குறித்து கேள்வி எழுப்பியிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் கிளீன் ஸ்ரீலங்கா செயலணி உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது.
கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் தற்போதைய முன்னேற்றம் மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டது. சமூக சுற்றாடல் மற்றும் ஒழுக்க நெறி விழிப்புணர்வு மூலம் சமூகத்தை சிறந்த நிலைக்கு உயர்த்தும் நோக்கத்தை அடைய கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை திட்டமிடுதல், வழிநடத்துதல் மற்றும் செயற்படுத்துதல் கிளீன் ஸ்ரீலங்கா செயலணியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா செயலணியின் தலைவரும் ஜனாதிபதியின் செயலாளருமான கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கு, செயலாளரும் ஏற்பாட்டாளருமான ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் G M R D Aponso, ராணுவ தளபதி மேஜர் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ, கடற்படை தளபதி ரியர் அட்மிரல் காஞ்சன வானகொட என்று பல அதிகாரிகளும் இந்த கலந்துரையாடலில் இணைந்து கொண்டனர்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.